நரசிம்மர் அவதாரத்தின் வரலாறு விஷ்ணுவின் அவதாரங்களில் நாலாவது அவதாரம் நரசிம்ம அவதாரமாகும் இந்த அவதாரத்தின் போது சிங்கத்தின் தலையுடனும் மனித உடலுடனும் விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்தார் மற்ற அவதாரங்கள் அனைத்தும் திட்டமிட்டு நடந்தவை ஆனால் நரசிம்ம அவதாரம் அப்படியல்ல அது தன் பக்தனை காக்க ஒரே நொடியில் தோன்றிய ஆகும் இதன் காரணமாக மற்ற அவதாரங்களுக்கும் நரசிம்ம அவதாரத்துக்கும் மிகுந்த வித்தியாசம் உண்டு நரசிம்மரிடம் சரண் அடைந்தால் பக்தர்கள் வைக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் உடனே நிறைவேறும் என்பது ஐதீகமாகும் எனவேதான் நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை என்பார்கள் எத்தனையோ தெய்வங்களிடம் வேண்டுதல் வைத்து முறையிட்டு எதுவும் நடக்காமல் சளிப்படைந்தவர்கள் நரசிம்மரிடம் சரணடைந்து நினைத்ததை நிறைவேற காண்பார்கள் எனவே நரசிம்மர் தனது பக்தர்களை தக்க சமயத்தில் காத்து அருளும் கடவுளாக கருதப்படுகிறார் நரசிம்ம அவதாரம் எப்படி தோன்றியது என்பதற்கான புராண வரலாறு விரிவாக நம்ம பார்ப்போம் சக்தி யுகத்தில் காசியப முனிவருக்கும் ஈரணியர்கள் என அழைக்கப்படும் ஈரண்ய கசிபு மற்றும் ஈரண்யாசன் என இரு அசுர சகோதரர்களுக்கும் பிறந்தனர் கூடலுக்கு ஆகாத அந்தி நேரத்தில் கூடியதால் அவர்களுக்கு அசுரர்கள் பிறந்து விட்டதாக கூறப்படுகிறது வராக அவதாரத்தில் விஷ்ணுவால் ஈரண்ய அதாவது இரண்யாக்ஷன் கொல்லப்பட்ட பின்னர் வெகுண்ட ஈரணியன் விஷ்ணுவை அழிப்பதற்கு தக்க படி தன்னை வலியவனாக்கி கொள்ள பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான் பிரம்மாவும் காட்சி தந்தார் ஈரன் தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது எவ்வுலகிலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளுக்கும் நான் மட்டுமே தலைவனாக இருக்க வேண்டும் அத்தகைய சக்தி வேண்டும் யோகங்களினாலும் தவத்தாலும் அடையக்கூடிய காலத்தால் அழியாத வல்லமை தனக்கு வேண்டும் என்று மிக புத்திசாலித்தனமாக வரம் கேட்டான் பிரம்மாவும் அவன் கேட்ட வரத்தை அளித்தார் கிடைத்த சக்தியை வைத்து கொண்டு அட்டூழியங்கள் செய்ய ஆரம்பித்தான் இரணியன் அவனை அடக்க யாராலும் முடியவில்லை இந்த நிலையில் கொடிய அரக்கனான இரண்ய கசிபூக்கும் காயாதுக்கும் மகனாக பிரகலாதன் பிறந்தான் இரண்ய கசிபு தான் பெற்ற சாகா வரத்தால் உலகத்திலும் ஆட்சி புரிந்து வந்தான் நான் தான் கடவுள் என்றும் அனைவருக்கும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான் அவனது மனைவி கர்ப்பம் தரித்தாள் நாரத மாமுனி ஆனவர் தாயின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை பிரகலாதனுக்கு அரிய அதாவது அரி ஸ்ரீமன் நாராயணன் அதாவது விஷ்ணுதான் இந்த ஈரேழு உலகத்திற்கும் கடவுள் என்று போதித்து விட்டார் பிரகலாதன் பிறந்து அவன் கல்வி பயிலும் காலம் வந்ததும் அவனுக்கு அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் இரணியன் தான் கடவுள் என்று போதிக்க பிரகலாதன் அரிஸ்டீமன் நாராயணன் தான் தன் கடவுள் என்று சாதித்தான் இந்த செய்தியறிந்த இரணியன் பிரகலாதனை மாற்றா சாம வேத தான தண்டம் என பலவிதங்களிலும் முயற்சி செய்தான் அவனது முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தன ஆத்திரமடைந்த ஈரணியன் தன் மகன் என்றும் பாராமல் கொள்ள முயற்சி செய்தான் ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியை அடைந்தான் யானையின் காலால் இடரச் செய்தல் கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தல் விஷமருந்து செய்தல் தீக்குள் இறங்கச் செய்தல் போன்ற அவனது கொடூர முயற்சிகளில் இருந்து பிரகலாதன் தான் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால் விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன ஈரணியனின் சகோதரி ஹோலிகா நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தால் அவள் மடியில் பிரகலாதனை உட்கார வைத்து தீக்குள் இறங்கிய போது பிரகலாதன் விஷ்ணு பெயரைச் சொல்லி வேண்ட நெருப்பு பிரகலாதனை ஒன்றும் செய்யவில்லை மாறாக ஹோலியா நெருப்பில் மாண்டாள் இந்நிகழ்வு இந்தியாவில் ஹோலி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது பிரகலாதனை கொல்ல தான் எடுத்த முயற்சிகளில் எல்லாம் தோற்றுப்போன ஈரணியன் தானே நேராக பிரகலாதனை கொல்ல போன போகும் அதாவது கொல்ல போன போதும் பிரகலாதன் பயமின்றி தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்றான் அது கேட்டு ஆத்திரத்தில் அறிவிழந்தவனாக இரணியன் விஷ்ணுவை தானே கொல்லப் போவதாகக் கூறி உன் கடவுளை காட்டு என பிரகலாதனிடம் கேட்க பிரகலாதனோ தன் கடவுள் அரி ஸ்ரீமன் நாராயணர் எங்கும் இருப்பார் எதிலும் இருப்பார் ஏன் தூணிலும் இருப்பார் எந்தத் துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான் இரணியன் ஒரு தூணை காட்டி இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்டான் ஏனெனில் அந்த தூண் ஈரணினே பார்த்து பார்த்து கட்டிய தூணாகும் பிரகலாதனோ இதை உடைத்து சோதித்துப் பாருங்கள் தந்தையே என்று கூறினான் ஈரணியன் அந்த தூணை உடைக்க ஸ்ரீமன் நாராயணர் நரசிம்ம அவதாரம் அதாவது மனிதன் பாதி சிங்கம் பாதி பூண்டு தூணில் இருந்து வெளிவந்தார் ஈரணியன் பெற்ற சாகா வரங்கள் பலிக்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகலாதனை காத்தருளினார் ஈரணியனை கொன்ற பின்பும் நரசிம்மரின் சீற்றம் தணியவில்லை சிவன் உள்பட பிற தெய்வங்களால் அவரை சாந்தமடைய செய்ய முடியவில்லை அதனால் அவர்கள் விஷ்ணுவின் தேவியான லட்சுமியை நாடினர் ஆனால் லட்சுமியாலும் அவரை அமைதிப்படுத்த முடியவில்லை பின் பிரம்மாவின் ஆலோசனைப்படி பிரகலாதனை நரசிம்மரின் முன் நிறுத்தினர் அவனது அதீதமான பக்தியாலும் வேண்டுதலாலும் நரசிம்மரின் சினம் அடங்கியது அதன் பிறகு அவர் பிரகலாதனுக்கு மன்னனாக முடிச்சூட்டி அவனை வாழ்த்தினார் இதுதான் நரசிம்ம அவதாரத்தின் வரலாறாகும் இந்த புராணக்கதை மூலம் பக்தர்கள் எவ்வளவு பெரிய சிக்கல்களில் பிரச்சினைகளில் சிக்கியிருந்தாலும் அதிலிருந்து அவர்களை காப்பாற்றும் அவதாரமாக நரசிம்மர் திகழ்வது உறுதியாக தெரிகிறது அது மட்டுமின்றி இறைவன் எங்கும் உள்ளார் என்பதை நரசிம்ம அவதாரம் நமக்கு காட்டியிருக்கிறது நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்